ஒன்றிய அமைச்சர் ஷோபா மீது மதுரை காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஒன்றிய அமைச்சர் ஷோபா மீது நடவடிக்கை எடுக்க கோரி தேர்தல் ஆணையத்தில் ஆர் எஸ் பாரதி புகார் அளித்திருந்தார். ஒன்றிய அமைச்சர் ஷோபா மீது மதுரை காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக தற்பொழுது திரையில் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். மதுரை காவல் நிலையத்தில் தியாகராஜன் என்பவர் அளித்த புகாரின் பேரில் போலீஸ் நடவடிக்கை எடுத்திருக்கிறது. பெங்களூரு குண்டுவெடிப்பில் தமிழர்களை தொடர்புபடுத்தி பேசிய அமைச்சர் ஷோபா மீது தற்பொழுது மதுரை காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஒன்றிய அமைச்சர் ஷோபா மீது நடவடிக்கை எடுக்க கோரி தேர்தல் ஆணையத்தில் ஆர் எஸ் பாரதி ஏற்கனவே புகார் அளித்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஒன்றிய அமைச்சர் ஷோபா மீது மதுரை காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இது பற்றி விரிவான தகவலை தர காத்திருக்கிறார் செய்தியாளர் செல்வகுமார். செல்வகுமார், விவரங்கள்.
ஒன்றாம் தேதி ராமேஸ்வரம் கபையில் நடைபெற்ற குண்டுவெடிப்பு தொடர்பாக மத்திய இணையமைச்சர் சோபா என்பவர் தமிழக மக்களை தொடர்புபடுத்தி பேசியிருப்பது பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தியது. குறிப்பாக இந்த வெடிகுண்டுகள் தமிழகத்திலிருந்து தான் வந்து தமிழக மக்கள் மக்களுக்கு தான் இதில் இதில் தொடர்பு இருக்கிறது என்ற பகைமையை ஏற்படுத்தும் விதமாக அவர் பேசியிருந்தார். இது தொடர்பாகத்தான் இந்த தற்பொழுது இதை பார்த்த தொலைக்காட்சியில் பார்த்ததாக தியாகராஜன், மதுரையை சேர்ந்த தியாகராஜன் என்பவர் இங்கு இருக்கக்கூடிய சைபர் கிரைம் போலீசாரில் இந்த குறித்த புகாரை தெரிவித்திருந்தார். அந்த அடிப்படையில் தற்பொழுது சைபர் கிரைம் போலீசார் இந்த மத்திய இணை அமைச்சர் சோபா மீது வழக்குகளை பதிவு செய்திருக்கிறார். நான்கு பிரிவுகளில் இந்த வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக மக்களிடம், பொதுமக்களிடம் வெறுப்பை ஏற்படுத்தும் விதமாக இந்த அவருடைய பேச்சு இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. நூத்தி ஐம்பத்தி மூணு, நூத்தி ஐம்பத்தி மூணு ஏ, ஐநூத்தி அஞ்சு பார் ஒன்று பி மற்றும் ஐநூத்தி அஞ்சு பார் இரண்டு என நான்கு பிரிவுகள். இவை அனைத்துமே பொதுமக்களிடையே வெறுப்புணர்ச்சியை தூண்டுவ விதமாக நடைபெறுகின்ற ஒரு பேச்சாக கருதப்படுகிறது. அந்த அடிப்படையில் தான் இந்த வழக்குகள் தற்போது பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. சைபர் கிரைம் போலீசார் இந்த வழக்கை பதிவு செய்திருக்கிறார்கள்.
செல்வகுமார், உங்களுடைய தற்போதைய விவரங்களுக்கு நன்றி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.